கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்களை யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடு கூட இடைப்பட விரும்புகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையில் மனமுடைந்து இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு ஒரு தேவ சமாதானத்தை கொடுக்கும்படியாய் விரும்புகிறார். இன்றைக்கும் அநேகர் இருதயம் நொறுங்கின ஒரு சூழ்நிலையிலே கலங்கி கொண்டிருக்கிறாங்க, பயந்து கொண்டிருக்கிறாங்க. இதோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உடைய கலக்கங்களையும் பயங்களையும் நீக்கும் வண்ணமாக இந்த நல்ல காலை நேரத்தில் ஒரு அருமையான நல்ல வாக்கு தத்தத்தை இந்த பகல்கால வேளையிலே கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிறார். பாருங்க, யோவான் 14வது அதிகாரத்தில் ஸ்தோத்திரம் 27வது வசனம். யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 27வது வசனத்திலே அருமையான ஒரு வாக்கு தத்தம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்ற ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நல்ல பகல்கால வேளையிலே, ஏன் எந்த நேரத்தில் நீங்கள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த தருணத்திற்கே உங்களுக்கு கர்த்தர் நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை இப்படியாய் கொடுக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தேவைப்படுகிறது சமாதானம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே சமாதான குலைச்சல் தான் அதிகமாக காணப்படுகிறது. இன்னைக்கு அநேக குடும்பங்களிலே சமாதான குலைச்சல்களுக்குண்டான சூழ்நிலைகள் தான் இன்றைக்கு அதிகமாய் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகர் சமாதானமாய் இருப்பது போல காணப்படுகிறார்கள். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தின் குறைவுதான் அதிகமாய் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான மறுக்க முடியாத உண்மை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தேவ சமாதானம் கடந்து வருவதற்காகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவே என்னுடைய சமாதானத்தை நான் வைத்து போகிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் சமாதானத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாய், சமாதானத்தை நிச்சயமாய் பெற்றுக்கொள்ளும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த வாக்கு தத்தத்தை பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு சமாதானமில்லாத வாழ்க்கையிலே, நிம்மதியில்லாத வாழ்க்கையிலே, சந்தோஷமில்லாத வாழ்க்கையிலே இன்னைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருப்பதை தேவன் அறிந்திருந்தபடியினால் இதோ அவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல என்று சொல்லுகிறார். இந்த உலகம் காண்பிக்கிற சமாதானம், கொடுக்கிற சமாதானம் சில நிமிடங்கள், சில மணி நேரங்கள், இன்னும் சொல்லப்போனால் சில நாட்கள் கூட தான் இருக்கும். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற ஒரு சமாதானத்திலே பூரணமாய் நாட்கள் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் அந்த சமாதானத்துக்கு எதுவான வழிகள் உண்டு. காரணம், அவருடைய சமாதானம் பரிபூரணமாயிருக்கும். ஆனால் அந்த உலகம் காட்டுகிற சமாதானமோ கொடுக்கிற சமாதானத்திலேயோ ஏதேனும் ஒரு நிபந்தனைகள் இருக்கும். அந்த நிபந்தனைகள் நிறைவேற்றாத பட்சத்திலே சமாதான குலைச்சலுக்கு உண்டான வழிகளை அவர்களே ஏற்படுத்தி விட்டு போய்விடுவார்கள். இதுதான் இந்த உலகத்துக்குரிய காரியம். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல நான் கொடுக்கிறேன், உங்களுக்கு நான் கொடுக்கிற சமாதானம் உங்கள் இருதயத்தில் உள்ள கலக்கங்களை நீக்கும்படியாகவும், உங்கள் இருதயத்தில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள் பயங்களை எல்லாம் நீக்கும் வண்ணமான சமாதானமாய் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நல்ல கால வேளையிலே உத்தரவாதமான ஒரு நல்ல வார்த்தையை கொடுக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய இருதயம் கலங்கி கொண்டிருக்கலாம். உங்கள் இருதயம் நொறுங்கி போயிருக்கலாம். ஓ, அடுத்து என்ன நடக்கப் போகிறது, என்ன நடக்கும் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். என்ன நடக்கப் போகிறது என்று வேதனையோடு துக்கத்தோடு கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்றார், நான் உனக்கு சமாதானமான முடிவுகளை கொடுக்கும்படிக்கே என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லி இதோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து ஸ்தோத்திரம் பரத்துக்கு போகிற வேளையிலே சீசர்களெல்லாம் கலங்கி கொண்டிருந்தார்கள். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து பரத்துக்கு போய்விட்டால் அடுத்து என்ன நடக்க போகுமோ, என்ன நடக்குமோ என்று சொல்லி சீசர்களெல்லாம் கலங்கி கொண்டிருக்கிற வேளையில தான், அவர்கள் பயந்து கொண்டிருக்கிற வேளையில தான் ஆமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அதே போல இன்னைக்கு என் அன்பு தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம், நெருக்கத்தில் இருக்கலாம், போராட்டத்தில் இருக்கலாம், கண்ணீரில் இருக்கலாம், வேதனையில் இருக்கலாம், துக்கத்தில் இருக்கலாம், வியாதியில் இருக்கலாம், வறுமையில் இருக்கலாம், கடன் பிரச்சனையில் இருக்கலாம், கடன்காரர்களால் உள்ள அண்டான நெருக்கடியில் இருக்கலாம், இல்லை அவமானத்தில் இருக்கலாம், நிந்தையில் இருக்கலாம். இப்படி பல விதமான போராட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டு உங்கள் இருதயம் என்னாலும் கலக்கத்தோடும் பயத்தோடு அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற கலக்கமும் பயமும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் இருதயத்தை கலங்கடித்து கொண்டிருக்குமானால், நொறுக்கி கொண்டிருக்குமானால், ஒரு நொறுக்கப்பட்ட இருதயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ கலங்காமலும் பயப்படாமல் இரு. இதோ என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன். இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் சில நேரங்களிலே சில வேளைகளிலே எந்த சூழ்நிலையிலாவது பறிக்கப்பட்டு விடும். ஆனால் கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் ஒரு நாளும் அவர் உங்களை விட்டு எடுத்து போட மாட்டார், எடுத்து போட சூழ்நிலை விட மாட்டார். உங்களை கைவிடாத இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மகனே மகளே, நீ கலங்காமலும் பயப்படாமலும் இரு, நீ கலங்காமலும் திகையாமல் இரு, நான் என்னுடைய சமாதானத்தை உனக்கு கொடுக்கிறேன்.
நீ என்னோடு கூட இருக்கும் பட்சத்தில், என்னை நேசிக்கும் பட்சத்தில், என்னை விசுவாசிக்கும் பட்சத்தில், என்னை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில், கல்வாரி சிலுவையிலே நான் உனக்காகவே தன் ஜீவனையே கொடுத்தேன். என்னுடைய இரத்தத்தை உனக்காகவே, உன் பாவமெல்லாம் நீங்கும்படியாய், சாபமெல்லாம் நீங்குவதற்காக நான் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தினேன், மரித்தேன், இதோ அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தேன் என்பதை நீ ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து நம்பிக்கையோடு என் பாதத்திலே நீ அமர்ந்திருப்பாய் என்று சொன்னால், என்னை ஏற்றுக்கொண்டு என்னை முழுமையாய் அங்கீகரிப்பாய் என்று சொன்னால், மெய்யான தெய்வம் நானே சத்தியமும் ஜீவனும் மாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவரும் பிதாவினிடத்தில் வரான் என்ற வாக்குத்தத்தத்தின்படி என்னை வழியாக சத்தியமாக ஜீவனாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வேளையிலே என்னுடைய சமாதானம் உங்களுக்குள் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பகல்கால வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மத்தியிலே இந்த தருணத்திலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, என் பட்சத்திலே நீ நிலைத்து நிற்க வேண்டும், என் பட்சத்திலே நீ நிலைத்து நிற்க வேண்டும். உங்கள் பாவங்கள், உங்களுடைய குற்றங்கள், உங்களுடைய குறைகளை எல்லாம் அறிக்கை செய்து, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், இனி நான் தவறு செய்ய மாட்டேன், இனி இந்த உலகத்துக்கு நான் பயந்து இருக்க மாட்டேன், இந்த உலகத்துக்கு நான் ஒத்த வேஷம் தரிக்க மாட்டேன், என் கிறிஸ்துவுக்கு உண்மையாக உத்தமமாக நான் பரிசுத்தத்தோடு வாழ்வேன், நேர்மையாக வாழ்வேன் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கிற பொழுதிலே, தீர்மானம் எடுத்து வாழுகிற ஆரம்பிக்கிற வேளையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் இருதயத்தை கலங்காமலும் உங்கள் பயத்தை உங்களை விட்டு எடுத்து போடும் வண்ணமாகவும், ஓ கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவருடைய சமாதானத்தை கொடுத்து, இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, இந்த உலகம் கொடுக்கிறதிலே நிம்மதி இருக்காது, இந்த உலகம் கொடுக்கிற சமாதானத்திலே பூரணம் இருக்காது, அங்கே நிறைவு இருக்காது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானத்திலோ ஒரு பரிபூரணமான நிலைப்பாடு உண்டு. தேவ பிள்ளைகளே, கர்த்தராய் இயேசு கிறிஸ்து உங்களை கலங்கடிக்கவும் மாட்டார். நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் பயத்தை நீக்கி, உங்கள் கலக்கங்களை நீக்கி போட்டு உங்கள் இருதயத்தில் ஒரு தேவ சமாதானத்தை பரிபூரணமாய் கட்டளையிடுவார். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் இருதயத்திற்குள் கடந்து வருகிற பொழுது, உங்களுடைய உள்ளத்துக்குள்ளும் உங்களுடைய இல்லத்துக்குள்ளும் இயேசு கிறிஸ்து கடந்து வருகிற பொழுது ஒரு பூரண சமாதானம் நிச்சயமாய் உங்களுக்கு கிட்டி சேரும். அந்த சமாதானம் உங்களை சந்தோஷமாய் வழி நடத்தும், உங்களை சமாதானமாய் நடத்தும். நிச்சயமாய் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும். எனக்கு இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல விடுதலை தருவார், நல்ல சுகத்தை தருவார், கட்டுகளையெல்லாம் அறுத்து போடுவார், நுகத்தையெல்லாம் முறித்து போடுவார், கடனிலிருந்து கண்ணீரிலிருந்து எனக்கு விடுதலை தருவார், எல்லா கஷ்டத்தையும் போக்குவார், எல்லா போராட்டத்தையும் நீக்குவார், நல்ல சமாதானத்தை தந்து தேவன் இவ்வண்ணமாய் என்னை நடத்துவார் என்று நீங்கள் அவருடைய பாதத்திலே வந்து உட்கார்கிற பொழுது அந்த நம்பிக்கை புதுப்பிக்கப்படும். காரணம் என்னவென்று சொன்னால், தேவ சமாதானம் உங்களுக்குள் கடந்து வருகிற பொழுது, தேவனுடைய சமாதானம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் உங்கள் இருதயத்தில் பூரணப்படுகிற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகா பெரிய ஒரு செழிப்பு, ஒரு புத்துணர்வு, ஒரு பெரிய ஒரு புன்னகை, எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிரதிபலிக்க வைப்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பகல்கால வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற இந்த தருணத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியங்களிலே, உங்களுடைய எதிர்காலத்துக்கேற்ற உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய தீர்மானங்கள், நீங்கள் காத்திருக்கிற காரியத்தில் நிச்சயமாய் ஒரு சமாதானம் உண்டாகும். நிச்சயமாய் தேவ சமாதானம் கடந்து வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன். இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, நான் உங்களுக்காகவே தன் ஜீவனை கொடுத்த இயேசு என்று சொல்லுகிறார். உங்களுக்காகவே என் ஜீவனை கொடுத்த நான் உங்களை அதிகமாய் நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் அன்பு சகோதரனை சகோதரியே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவருடைய சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். தேவ சமாதானம் உங்களை பரிபூரணப்படுத்தும். உங்களுடைய இருதயம் கலங்காமலும் உங்கள் இருதயம் பயப்படாமலும் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கலக்கங்களும் பயங்களும் முற்றிலுமாக நீங்கி ஒரு தேவ சமாதானத்தின் வழிகள் திறக்கப்படும். நிச்சயமாக இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் அந்த சமாதானத்தை இப்பொழுதே உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய எல்லா திட்டங்களும் எதிர்பார்ப்புகளும் உங்களுடைய எல்லா முடிவுகளும் சமாதானமாய் கிடைக்கும், சமாதானமாகவே முடியும். கர்த்தர் உங்களை சமாதானத்துக்கு உட்படுத்தி சந்தோஷப்படுத்துவார், மகிழ்ச்சி அடைய செய்வார். நிச்சயமாக தேவன் உங்களோடு கொடுந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். God bless you. கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.